DUEL DAILY NEWS வணக்கம். நம்ம வாழ்க்கையில் முதல் முறையாக வந்து வந்திருந்தோம். வர்க்கல் நான் போகிறதுக்கு முன்னாடி இப்படி இருமுனான்னு பார்க்குறாங்க. கொஞ்சம் சளி பிடிச்சிருச்சு. இருந்தாலும் நம்ம வீடியோவில் போடணுன்றக்காக அவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இங்கே வந்து டமாரா அப்படின்ற ஹோட்டலில் வந்து இங்கே ரெசார்ட்டில் வந்து நாங்கள் தங்கியிருக்கோம். இங்கே வந்து கேட்டோன்னே கொஞ்சம் விலையை குறைச்சி கொடுத்து தான் பட்ஜெட் லெவலில் தான் இங்கே பண்ணியிருக்காங்க. இங்கே பட்ஜெட் லெவலில் வந்து அந்த பெட்ரூமில் 3 பேர் 4 பேர் கூட நல்லா ஃப்ரீயாக தாராளமாக தூங்கலாம். இதுதான் அந்த ஹோட்டல் என்ட்ரன்ஸு. நாங்கள் மேலே வந்து ரூம் புக் பண்ணியிருந்தோம். இந்த சாவி பார்த்துக்கங்க. இந்த அண்ணா தான் வந்து எங்களுக்கு வந்து சிறப்பாக வந்து கேட்டோன்னே விலையை குறைச்சி இந்த இடத்துல ரெசார்ட் நல்லா போட்டு கொடுத்துட்டாங்க. இங்கேருந்தே வந்து நீங்கள் வந்து போட்டு, கயாக்கிங்கு, இல்லை நம்ம வாட்டர் ஸ்போர்ட் கப்பில் எல்லாமே போய்க்கலாம். இல்லை எலிஃபென்ட் ரைடு கூட போய்க்கலாம். என்ன ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்தால் புக்கெல்லாம் வச்சுருந்துருக்காங்க. பார்த்தீங்களா, இங்கே ஹாரி பாட்டர் இந்த ஹாப்லெட். ஏன்னா இங்கே ஃபாரின்லாம் நிறைய பேர் வர்றதுனால இங்கே விலை குறைவாகவும் இங்கே நிறைய குறைவாகவும் மனசு நிறைவாகவும் வச்சுருக்காங்க. உங்களோட நம்பர்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரோம். நீங்கள் வரணும்னா இங்கே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஏன் இப்போ பனியன் ரெஸ்டாரண்ட் இருக்குன்னா, இப்போ நைட்டும் நாங்கள் பீச்சுக்கு போகிறோம், காலையில் சன்செட்டையும் பீச்சுக்கு எடுக்க போவோம். இப்போ நம்ம வந்து நம்ம ரூம் கீ வந்து அண்ணாட்ட கொடுத்துட்டு வாங்க பீச்சுக்கு போவோம். பார்த்துக்கோங்க, நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லையும் தரோம். வேணுன்றவங்க நம்பர் எடுத்து இங்கே வந்து தங்கிக்கலாம். வாடகை வந்து நம்மளுடைய மனசு நிறைவாக வந்து இங்கே விலையும் பண்ணி தராங்க. அங்கே ரூமுமே வந்து பார்த்தோன்னே ரொம்ப பெருசாக எல்லா வசதியுமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சரி வாங்க நம்ம பீச்சுக்கு போகலாம். நம்ம வந்து இங்கே பீச்சுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த ரெசார்ட் இருக்கனால நம்ம இங்கே கார் இங்கே வந்து பார்க் பண்ணிட்டு நடந்து போக போகிறோம். ஏன்னா நிறைய ரெசார்ட் சிட்டிக்குள்ளே தான் இருக்கா, அங்கே நிறைய விலைன்னு சொல்லுவாங்களாம். ஆனால் இங்கே வந்து குறைச்சி பாதையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா சேஃபாக போகிறது ஆட்கள் சேஃபாக போகிறது. இங்கே வாங்க, அந்த இங்கே வந்து எல்லாமே வந்து ஹோட்டல்ஸு ரெசார்ட்ஸ் மாதிரி தான் இருக்குது. இங்கே வந்து பெட்ரோல் காரும் இல்லாமல் எலக்ட்ரிக் காரும் வந்தால் சார்ஜ் பண்ணுறதுக்கு இங்கே வந்து எலக்ட்ரிக் சார்ஜ் ஸ்டேஷன் வச்சுருக்காங்க. பாருங்க, இங்கே வந்து என்ன பேட்டரி கார், பேட்டரி ஸ்கூட்டி எல்லாத்துக்குமே இங்கே வந்து சார்ஜ் போட்டுருக்காங்க. பீச்சுக்கு போகிறதுக்கும் ஹெலிபேட் இருக்க இடத்துக்கும் கிளிஃப் இருக்க இடத்துக்கு இங்கே பாதை போட்டு வச்சுருக்காங்க. வாங்க, இந்த இடத்துல இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே 3 பாதை பிரியுது. இங்கேருந்து நம்ம இப்போ லெஃப்ட்டில் போகிறோம். இங்கே லெஃப்ட்டில் வந்து ஆட்டோ ஸ்டாண்டு, டாக்ஸி இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் இங்கிட்ட நிறைய பேர் வந்து இங்கே வந்து நடந்து போக முடியாதுன்ற காரணத்தினால பைக் கேட்டால் அவர் ரொம்பவே அமைதியாக வந்து இங்கே 9 மணி வரைக்கும் தான் அலௌடு அப்படின்னு சொல்லி பார்த்து கவனமாக போயிட்டு வாங்கன்னு சொன்னார். நாங்கள் போயிட்டுருக்கோம். நிறைய பேர் அந்த வண்டியில் நடக்க முடியாதுன்றனால இங்கே வந்து காவல்துறையினர் வந்து இங்கே வந்து கார்லேயும் போகலாம். காரில் போனால் வேகமாக போயிடுவோம். ஆனால் இங்கே வந்து நடந்து போகிறது வந்து இங்கே இயற்கையாளர் ரசிச்சுட்டு சுற்றி இந்த ஹோட்டல் ரெசார்ட்ஸ்லாம் பார்த்துட்டு அப்படியே இந்த ஒவ்வொரு மக்களாக பார்த்து பேசி அப்படியே நம்ம வீடியோ எடுத்துகிட்டே போயிட்டுருக்கோம். இங்கே வந்து வந்தோடனே எல்லா ரூம்லேயும் அவசரப்பட்டு ரூம் போட்டுறாதீங்க. பொறுமையாக எங்கே குறை சொல்கிறாங்களோ அங்கே பார்த்து ரூம் போடுங்க. ஏன்னா இங்கே ஒரு சில இதில் அதிகமாகவும் அதை விட சீப்பான ரூம் ரொம்ப விலை அதிகமாகவும் சொல்கிறாங்க. அதனால் இந்த வாடகை வந்து குறைக்கிற மாதிரி இடத்த நல்லா பார்த்து பொறுமையாக தேர்ந்தெடுங்க. அப்புறம் பீச்சுக்கு வந்துட்டோம். இங்கே ஹெலிபேடுக்கு இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே வந்து எனக்கு தெரிஞ்சு ஹெலிகாப்டரில் ரவுண்டு கூட்டு போகிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். கூட்டு போனால் கண்டிப்பாக போயிடுவோம். பீச்சுக்கு வந்துட்டோம். இங்கே நிறைய வண்டி நிற்கிது, நிறைய ஆட்கள் கூட்டம், நிறைய பேர் கூட்டம் கூட்டமாக இங்கே வந்திருக்காங்க. ஆஹா, பீச்சை கண்ணில் பார்த்துட்டேன். நம்ம வந்து இப்போ வர்க்கல பீச்சுக்கு தான் வந்துட்டோம். பார்த்தீங்களா, அங்கேருந்து அலை சவுண்டே நம்மளை கூப்பிடுது, இங்கே வா இங்கே வான்னு. அதனால் இப்போ நம்ம அங்கே போக போகிறோம். இதெல்லாம் வந்து இப்போ நைட்டு தான். நம்ம காலையில் சன்செட்டுக்கு வருவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடல்ல இருந்து அப்படியே சூரியனை முக்கி எடுத்த மாதிரி வரும். கற்றுக்கிட்டே இப்போ வந்து அந்த மலையாளத்தை வாசிக்க போகிறேன். ஜா ஈக்கிறதை ஜாக்கிரதைன்னு போட்டேன். மனுஷங்க தான். வாங்க இப்போ நம்மளும் அங்கே போய் குளிப்போம். பீச்சுக்கு இறங்கி போகிற பாருங்க, இறங்கி ஸ்லோப்பில் நடந்து இருக்கோம். எல்லாருமே சந்தோஷமா குளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க, குளிக்கவும் போயிட்டு இருக்காங்க. நம்ம போகிற வழியில நிறைய கடைகள்லாம் இருக்குது. எங்கள் பேண்ட்டு சட்டை ஷர்ட்ஸ்லாம் விற்கிறாங்க. ஒரே கூட மெரினா பீச் மாதிரி இந்த இது மணல் மட்டும் தான் இருக்கும்னு நினச்சோம். பார்த்தா மேலேயே கடை, சாப்பாடு, ஹோட்டல், ரெசார்ட்டு. அதுக்கப்புறம் அது போக வந்து நிறைய டாய்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம இங்கே நிறைய படகுகள்லாம் கூட இருக்குது. இங்கே பாருங்க, இது பேர் தான் கேண்டில் லைட் டின்னர். சரி வாங்க, நம்ம போய் முதல்ல குளிச்சுட்டு வந்துடலாம். அலை சத்தம் இருக்குது. உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இங்கே வந்தீங்கன்னா உங்கள் செருப்பை வந்து இங்கே ஓரமாக கழட்டி வச்சுட்டு போயிருங்க. ஆமாம், அதனால இது ரொம்ப சேஃபு. ஏன்னு கேட்டிங்கன்னா புள்ளுக்குள்ள கூட யாரும் செருப்பு எடுக்க மாட்டாங்க. அங்கே அவங்க செருப்பை கையில் பிடிச்சி நடக்க வேண்டிய அவசரம் இருக்காது. உங்களுக்கு இப்போ புரியாது, மணல் நடந்து தனியான அப்புறம் தான் புரியும். இடையிலே ஒரு கடற்கரையா டவுட் வந்திருக்கும். அந்த மணல் இருக்குல்ல, இதை 100 டிகிரி செல்சியஸ் ஹீட் பண்ணி வேண்ட ஷேப்பில் ஊத்துறதான் கண்ணாடி. என்ன அதே குளிக்கல விளாண்டு வரேன்.
போதும்.
குளிக்கல விளாண்டு.
ஆமா, என்ன இப்படி சொன்னா கேட்க மாட்டேங்கிற?
இப்போ புரியுதா செருப்பு எதுக்கு அவுத்து வைக்க சொன்னோம்னு? நடுவே பயணம் போனார் குடிநீர் யார் தருவாரோ? வரைக்கும் இருந்த.